ஜெய். வெற்றி வேல் முருகனுக்கு ஹரரோஹரா. ஐங்கர நால்வாய் முக்கண் அருள் சிவ களிரே போற்றி. கங்கையாள் மகிழும் செல்வ கணேசா நின் கழல்கள் போற்றி போற்றி. ஐங்கர நால்வாய் முக்கண் அருள் சிவ களிரே போற்றி. கங்கையாள் மகிழும் செல்வ கணேச நின் கழல்கள் போற்றி. கை வாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒழிவா ஒழிவாய். மெய் வாய் விழி நாசியொடும் செவியா ஐ வாய் வழி செல்லும் அவாவினையே. ஐம்பொறிகளினாலே ஏற்படுகின்ற துன்பங்கள், அதில் இருக்கக்கூடிய ஆசை, இதெல்லாம் ஒழிந்து விட இந்த முருகப்பெருமானுடைய திருவடியை அவனுடைய கழல் பெற்று இந்த மனத்திலிருந்து கிளேசங்கள் எல்லாம் நீங்கி உய்ய வேண்டும் என்பதுதான் இந்த பாடலுடைய கருத்து. சொல் விளக்கம் பார்ப்போம். கை வாய், கை இடத்திலே தருவாய் வருவாய் சொல்றோமே, இந்த கை இடத்திலே இருக்கக்கூடியது கைவாய், கையில் வைத்துக் கொண்டு கதிர்வேல், சூரியனை போல ஒளிர் வீசுகின்ற கதிர்வேல், சூரியன் போல ஞான ஒளி வீசுகின்ற கதிர்வேல் முருகன். முருகப்பெருமானுக்கு மிஞ்சிய தெய்வம் கிடையாது. அப்படிப்பட்ட முருகப்பெருமானுடைய பெயர் நாம விளக்கம் கொண்டது முருகன். முருகனுடைய சுப்பிரமணிய சுவாமியுடைய பெயர்களிலே சிறப்பான மூன்று எழுத்து பெயர் முருகா என்கின்ற பெயர். அது உய்வை தரக்கூடியது முருகன் பெருமாள். கழல், காலில் அணிந்திருக்கின்ற கழல், திருவடிகளை கழல்னு சொன்னால் முருகப்பெருமானுடைய வீரக்கழல், ஞானக்கழல் ரெண்டு காலையும் உண்டு. சில பேருக்கு, சில தெய்வங்களுக்கு ஒரு கழல் தான் உண்டு, ஞானக்கழல் உண்டு. வீரக்கழல் சில பேருக்கு தான் உண்டு. நடராஜருக்கு ரெண்டு கழலும் உண்டு, முருகப்பெருமானுக்கு ரெண்டு கழலும் உண்டு. வீரக்கழல், ஞானக்கழல். கழல் என்றால் கால்கள் திருவடியை பெற்றுங்கிற பொருளை எடுத்துக்கொள்ள வேண்டும். கழல் என்று சொன்னால் அது ஒரு அணிகலன் என்பதும் பொருள். ஆனா இங்க வந்து திருவடியை தான் எடுத்துக்கணும். கழல் பெற்று அதை அடைந்து உய்வாய், முருகனுடைய திருவடியை பெற்று வாழ்க்கையின் துன்பங்களிலிருந்து உய்வாய், கரையேறுவாய், வெற்றி பெறுவாய். மனமே, என் மனதை, உன் மனசை நீ கண்ட்ரோல் பண்ணிக்கோ. ஏன்னா மனசை வச்சுதான் அந்த உடம்ப பண்ணினார் சுவாமி. மனம் எனும் பொருள் வானடை கால் கனல் புனலுடன் புவி கோடியது கூடியது ஓர் உடல் வடிவு கொண்டு அதிலே பதிமூணு ஏழு வகையாலேன்னு சொன்னா தொண்ணூத்தி மூணு தத்துவத்தை வச்சு நம்ம உடம்ப பண்ணினது. முதல்ல மனம், மனம் அப்படிங்கிற களிமண்ணை வச்சுதான் சுவாமி பண்ணார். அந்த மனமே, நீ இந்த வாழ்க்கையிலேருந்து உய்வாய். எப்படி முருகனுடைய திருவடியை பெற்றால் உய்வாய், அதுதான் இங்க சொல்லி கொடுக்கிறார். பொய் வாய் மெய் மொழிவாய் மொழிவாய், எப்பொழுதுமே ஒழிவாய் ஒழிவாய், அதை விட்டுட்டு விட்டு தள்ளு விட்டு தள்ளு, ஆசையை விட்டு தள்ளு. மெய் உடல், வாய் முகத்தில் உள்ளது வாய், விழி கண்கள், நாசி மூக்கு, செவி காதுகள், யாம் என்னுடைய என்கின்ற ஐ வாய் ஐந்து பொறிகளின் வழியாக செல்லும் ஏற்படும் உண்டாகும் அவாவினே ஆசைகளை அவர் அகற்ற வேண்டும். இந்த ஐம்பொறியின் பொறியினாலே ஏற்படுகின்ற துன்பங்களை, உடலுக்கு ஏற்படுகின்ற துன்பங்களை, மனதுக்கு ஏற்படுகின்ற துன்பங்களை, மெய் உணர்வை அடைய ஒட்டாத துன்பங்களை அழிக்கக்கூடிய இந்த பஞ்சபூதத்தினாலே ஏற்படுகின்ற, இந்த பஞ்ச இந்திரியங்களினாலே ஏற்படுகின்ற துன்பத்தை உன்னுடைய திருவடியை அடைந்து நான் அதிலிருந்து வெற்றி வெளியே வர வேண்டும், உய்வாய் உய்வாய் என்று வெளியே வர வேண்டும், இதை ஒழித்து ஒழித்து விட வேண்டும் என்பதை எடுத்து அருணகிரிநாதர் கூறுகின்றார். கைகளிலே ஒளி பொருந்திய வேலாயுதத்தை உடைய முருகப்பெருமானே, உன்னுடைய திருவடியை அடைந்து உய் உய்ய வேண்டும், நற்கதியை பெற வேண்டும். உடல், கண், மூக்கு, காதுகள் என்ற ஐம்பொறிகளில் ஏற்படுகின்ற அவாவின் ஆசையை நிச்சயமாக நீ விடுவாய் விடுவாய் என்று வேண்டிக் கொள்கின்ற அளவிலே இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இந்த அஞ்சு பொறி இருக்கு பாருங்க, அது மனுஷால இறைவனை வழிபட வழியே வைக்காது. எப்ப பார்த்தாலும் துன்பப்படுத்தி கொண்டே இருக்கும். கண்களிலாலே எதை பார்த்து கொண்டிருக்கிறோம், இறைவனை பார்க்கிற நிகழ்ச்சியை விட்டு மற்ற நிகழ்ச்சியில் கண்ணுக்குள்ள போய் நம் மனசை க சலனப்படுத்தி விடும். அப்போ அந்த கண்ணு மூக்கு வேற வாசனையினாலே இறைவனை நுகர விடாமல் பண்ணிவிடும். காது வேற பேச்ச கேட்டா இறைவன் பேச்சு காதுல விழாம பண்ணிவிடும். உடம்பு வேற விஷயத்துல அன்பை கொண்டிருந்தா இறைவனை நாடி போகின்ற தன்மையை விட்டு போகும். அதனால இந்த பஞ்ச பூதங்களும் நம்மளை இறைவனை அடைய விடாம தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கு. ஏன்னா உலக வாழ்க்கையில மாயையில மாட்டிக்கிட்டு சிக்கிக்கிட்டே வருத்தப்படுறோம். இந்த மாயையிலிருந்து வெளியில வரணும்னா ஒரே வழி முருகனுடைய திருவடி அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்றார். அதை கந்தர் அலங்காரத்துல ஓரவட்டார். இந்த அஞ்சு பேர் இருக்காங்களே, நம்மளை எதையும் வழி பண்ண விட மாட்டாங்க. ஓர ஒட்டார், ஒன்றை உண்ண ஒட்டார், மலரிட்டு உனது தாழ் சேர ஒட்டார். ஐவர் செய்வது என்ன? நாம் சென்று தேவர் உய்ய சோர நெட்டூரனை சூரனை காருடல் கோரி கக்கரிக்க கூற கட்டாரியிட்டு ஓர் இமை போதினில் கொன்றவனேன்னு சொன்னாங்க. முருகன் சூரபத்மாவதியோட சண்டை போட்டான்னு கதை எல்லாருக்கும் தெரியும். ஆறுமுக பெருமான் புறப்பட்டு சூ வீரபாகு தேவரோட ஒன்பது பேரோட பூதகணங்களோட சண்டைக்கு போனான் சூரபத்மானோட. சூரபத்மனை அழிக்க வேண்டும் என்று சிவபெருமான் அவனுக்கு முருகனுக்கு வேலையை கொடுத்து கையில வேலையும் கொடுத்து போய் சண்டை போட சொன்னா அந்த வேலை பிரயோகத்தை அம்பாள்கிட்ட கத்துக்கோ அப்படின்னா அம்பாள் மறுபடியும் வேலை எடுத்து கொடுத்து வேலை பிரயோகத்தை சொல்லி கொடுக்குறா. உன்னால முடியாது முருகா, நீ அன்பின் தெய்வம், நீ எல்லாரையும் அரவணைக்கிற தெய்வம், வைதாரியம் வாழ வைக்கிற தெய்வம், உன்னால அந்த சூரபத்மனை கொல்ல முடியாது, நானே போய் கொண்டு விடுறேன்னு அம்பா வேலா இருந்து அவளே வேலையே போய் அவனை கொண்டுட்டு வந்தது. முருகன் கொல்லல, முருகன் கடவுள் அன்பு தெய்வம், அவன் கொல்ல மாட்டான். அழகா குழந்தையா வந்து நின்னானா சூரபத்மன் பார்த்துட்டு எதிரியா இருக்கிற சூரபத்மனே முருகனுடைய அழகை பார்த்துட்டு இந்த குழந்தையா, இந்த பச்சிளம் குழந்தையா இப்படி விபூதி விட்டுன்னு வந்திருக்க இந்த பாலகனா என்ன கொல்ல போறான், சிவன் தானே என்ன கொல்லுவான்னு சொன்னாங்க. இந்த குழந்தை கண்டிப்பா என்ன கொல்லாதுன்னு தைரியம் வேண்டாம். அந்த குழந்தைய முருகனை சிவன் என்று நினைக்காத காரணத்தினாலே, முருகனும் சிவனும் என்று பிரித்த காரணத்தினாலே அவன் உயிரை பிரித்தது வேறு அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதனால இறைவனை முருகனை சிவனாச்சி முருகனாச்சி அம்பாளாச்சி விஷ்ணுவாச்சி நாம எந்த தெய்வத்தையும் பிரிக்க கூடாது, எல்லாம் ஒரே தெய்வம் தான். அந்த தெய்வத்தை பிரிக்கிற காரியம் நம்ம செய்யவே கூடாது. நமக்கு என்ன சொல்லியிருக்கான், இறைவன் திருவடியை பணி என்று சொல்லியிருக்கான். திருவடி எப்படி இருக்கும், எங்க இருக்கும், எப்படி அவன் அனுகிரகம் கிடைக்கும் என்பதை நினைப்பதுதான் நமக்கு. ஓர விட்டார், ஒன்றை உண்ண விட்டார், மலரிட்டு உணர்ந்து தாழ் சேர விட்டார், ஐவர் செய்வதென்ன தேவருய சோர சோர நெட்டூரனை சூரனை காருடல் சோரி கக்கரிக்க கூற கட்டாரியிட்டு ஓர் இமைப்போதில் கொண்டவனே. அந்த எத்தனை நேரம் எடுத்தான் தெரியுமா? இவ்வளவு நாள் சண்டை போட்டாலும் எவ்வளவு நேரம் ஆச்சு தெரியுமா முருகப்பெருமானுக்கு சூரனை அழிக்க? இமைப்போதினில் கொன்றவன் என்ன கண் இமைக்கிற நிமிஷத்துல அவனை கட்டாரிட்டு ஒரு இமைப்போதினில் கொன்றவனே இந்த வார்த்தையை அருணகிரிநாதர் கொடுத்து சூரபத்மனுக்கும் முருகனுக்கு எவ்வளவு நேரம் சண்டை நடந்ததுன்னு யாராவது கேட்டா கண் இமைக்கிற நேரத்துல சூரபத்மனை கொன்னானா முருகப்பெருமான். அந்த நிகழ்ச்சி எவ்வளவு அழகா அருணகிரிநாதர் வார்த்தையில போட்டிருக்கார். கடத்தை துன்பமன் சடத்தை துஞ்சிடும் களத்தை பஞ்ச இந்திரிய வாழ்வை கணத்தில் சென்றிடம் திருத்தி தண்டயம் கழற்கு தொண்டு கொண்டு அருள்வாய திருப்புகழ் அருணகிரிநாதர் தடக்கை பங்கியம் அப்படின்னு ஒரு பாட்டுல பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன் செய்கின்ற எல்லா காரியத்தையும் முருகப்பெருமானை கையாண்டு செய்கின்றான் அப்படிங்கிற ஒரு உண்மை நிகழ்ச்சியும், கடத்தை துன்ப மண் சடத்தைனா மண்ணு பானையா அந்த சரீரம் காயமே இது பொய்யடா வெறும் காற்றடைத்த பையடான்னு சொன்னாங்களே, காத்து பையா வெறும் பானை சட்டி பானையா இருக்கக்கூடிய இந்த பானை வயிறை வச்சு விட்டு அதுல இருந்து அந்த சோத்தை சாப்பிட்டா தான் இது வேலை செய்யும். அப்படி அந்த வயிறை ஒரு மிஷினா உண்டாக்கி அதுல இந்த பானையை வச்சு இந்த பானையில அஞ்சு குந்திரங்களையும் வச்சு பகவான் ஏற்படுத்திக்கிறான். கடத்தை துன்பம், இதனால எப்பவும் துன்பம் தான். இதை தொட்டா தப்பு, அதை தொட்டா தப்பு, கண்ணால பார்த்தது தப்பு, வாயால பேசுறது தப்பு, மூக்கால நுகர்றது தப்பு, காதுல கேட்கறது தப்பு, வாயால பேசுறது தப்பு, எல்லாமே தவறான செயலை செய்யக்கூடிய இந்த மாயா பிரபஞ்சத்துல வந்து இந்த பஞ்சேந்திரியம் திண்டாடி இந்த பானையை போட்டு உடைக்கிறது. அந்த பானையை காப்பாத்தி அதுக்குள்ள இருக்கிற கட்டாகாசத்துல மட்டாகாசத்துல இறைவன் இருக்கிறான் என்ற மெய் உணர்வை தெளிய வைக்க என்ன வேணும்னா முருகனுடைய திருவடியை பணிய வேண்டும். அததான் திட்டவட்டமா இங்க சொல்லி கொடுத்திருக்கார். கடத்தை துன்பமன் சடத்தை துஞ்சிடும் களத்தை பஞ்ச இந்திரிய வாழ்வை கணத்தில் சென்று இடம் திருத்தி தண்டயம் கழற்கு தொண்டு கொண்டு அருள்வாய. முருகப்பெருமானுடைய திருவடியை என்றைக்கு நினைக்க வேண்டும். இப்போ இவர் சொல்லிருக்கிற மாதிரி காலையில பிராத காலத்துல என்னன்னைக்கும் அவனை எப்போதும் நாம நினைச்சுட்டு இருக்கிற இந்த தொண்டு கொண்டு அருள வேண்டும்னு முருகன்ட்ட வேண்டிட்டு நாம எல்லாம் இதுல பங்கெடுத்துவோம். ஐங்கரனை ஒத்தமனம் ஐம்புலன் அடக்க வளர் அந்தி பகல் அத்தனை அருள்வாயே. அம்பு அம்புவி தனக்குள் வளர்ச்சி அம்புவி தனக்குள் வளர்ச்சி செந்தமிழ் வழுத்தி உன்னை அன்புடன் துதிக்க மனம் அருள்வாயே. தங்கிய தவத்துணர்வு தந்தடிமை முத்தி பெற சந்திர வழிக்கு வருகள் அருள்வாயே. தண்டிகை கனப்பவசி எண்டிகை மதிக்கவளர் சம்பிரம விதத்தினுடனே அருள்வாயே. மங்கையர் சுகத்தை வெகு இங்கிதம் என உற்று மனம் உந்தனை நினைத்து அமை அருள்வாயே. மண்டலிகப்பரல் வந்த சுபை ரட்சபுரி வந்தனைய புத்தியினை அருள்வாயே. கொங்குலுயிர் பெற்று வளர் தென்கரையில் அப்பரருள் கொண்டு உடல் உற்றபொருள் அருள்வாயே. குஞ்சர முகக்கிரிய கந்தனன வெற்றி பெறு கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே. எனக்கு ஏழு விஷயம் வேணாம்னு அருணகிரிநாதர் கேட்கிறார். அந்த எல்லா விஷயத்திலும் முக்கியமான முதல்ல கேட்டிருக்கிறது என்னன்னு கேட்டா, ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலன் வடக்க வளர் அந்தி பகல் அற்ற நினைவருவாய ஐம்புலன் அடக்க வழி. அந்த ஐம்புலனை அடக்க வேண்டும் என்பதுதான் இந்த பாட்டுடைய கருத்து. இந்த பாட்டை பார்த்துள்ளோம். கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழி நாசியோடு செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. வெற்றிவேல் முருகனுக்கு.